கௌதம் சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ராகினிக்கு வந்து செம பதிலடி கொடுத்தாங்க நம்ம Indira. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கௌதம் வந்து வீட்டில் வந்து இல்லை, அதை நினச்சி சுகமாக வந்து இருக்காங்க நம்ம Indira. ஒரு பக்கம் ஜெயாவுக்கு வந்து முடியாமல் போகுது. அக்கறையாக அன்பா பாசமாக வந்து கவனிச்சுக்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்து ராகினியால் தாங்க முடியலை. ரெடி பண்ணி வச்சுருக்கேன் எங்கள் அக்காவை, உன் இஷ்டத்துக்கு ஏதாவது பண்ணி வைக்கிறியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து இதான் சாக்குன்னு சொல்லிட்டு Indira வை வறுத்தெடுக்கிறாங்க நம்ம ராகினி அந்த இடத்துல. ஏய் வேணாண்டி, அவளை எதுவும் சொல்லாத, அவள் நல்லது தான் செஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி ஜெயா வந்து சொல்கிறாங்க. அக்கா உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுக்கா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது செந்தில்லேருந்து சுற்றி இருக்கிற நாலு மருமகளும் வந்துட்டாங்க அந்த இடத்துல. அப்படின்னு பார்த்து செந்தில், நீ ஓவராக வந்து இவங்களுக்கெல்லாம் சாதகமாக பேசாத, இவ என்ன பண்ணா தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்கிறேன்டா அப்படின்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க நம்ம ஜெயா. Indira மட்டும் இல்லைன்னு வச்சுக்கேன் என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா, நான் ராகினி ராகினி தான் கூப்பிட்டேன், ஆனால் Indira தான் வந்தா. அவள் படித்த பொண்ணுங்கிறத இன்னொரு வாட்டி நிரூபித்து காட்டிட்டாப்பா. என்னை பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டா, எனக்கு என்னென்ன தேவைங்கிறத எல்லாத்தையும் பக்கத்துலேருந்து பார்த்து பார்த்து கவனித்து அவளுக்கு ஈஸியாக வந்து தெரிஞ்சதுனால என்னை வந்து காப்பாற்றிட்டா அப்படின்னு சொல்லி ஜெயா வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டேன்னா அச்சச்சோ, இது வந்து ஏதோ யதார்த்தமாக செஞ்ச மாதிரி நம்ம வந்து பர்ஃபார்ம் பண்ணிடுறோம், இல்லாட்டி அக்கா வந்து Indira வை தலையில் தூக்கி வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க, இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. Indira ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி அந்த இடத்துல செந்தில் வந்து சொல்கிறாங்க. ஆமாம் மருமகனா, நீ தாமா மருமக, உன்னை போல் எல்லாரும் இருந்துட்டா ரொம்பவே சந்தோஷம். ஆமாம் மாமா, நீங்கள் சொல்கிறது எல்லாம் கரெக்டு தான். காவியாவும் ஹேமாவும் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஏய் என்னடி ஆவுனா எப்போ பார்த்தாலும் வந்து ஜால்ரா தட்டிக்கிட்டே இருக்கீங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம ராகினி. ஏய் சும்மானு இரு, அவள் தான் நல்லது தானே செஞ்சுருக்கேன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நீ சொல்கிறத பார்த்தா அவள் குருட்டாம்போக்கில் இது மாதிரி செஞ்சுட்டாக்கா, அதனால தான் இப்போ உனக்கு இது மாதிரி நல்லா இருக்க, எல்லாம் ஓகே தான். இருப்பினும் வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்க கிட்ட நம்ம காட்டிட்டு வந்துடுவோம், அப்போ தான்ப்பா நமக்கும் வந்து ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நான் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டேன், உங்களுக்கு என்ன தெரியும் அத்தையை பற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் எங்கள் அக்கா நல்லவ அப்படின்னு சொல்லி மேலோட்டமாக சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் வேற என்னெல்லாம் தெரியும் ஜெயாவை பற்றி சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், அப்படி என்னதான் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்கன்னு நானும் பார்க்குறேங்கிற மாதிரி அந்த இடத்துல சூப்பராக ப்ரில்லியண்ட்டாக வந்து பேசுகிறாங்க நம்ம Indira. ஏய் என்னடி நக்கல் பண்ணுறீங்களா, எனக்கு எங்கள் அக்காவை பற்றி எல்லாமே தெரியும், அப்போனா சொல்லுங்கள் பார்ப்போம். ஏய் என்னடி இருக்குது எங்கள் அக்காவை பற்றி சொல்ல, அதான் சொன்னல இந்த வீட்டில் நீங்கள் யாருமே வந்து எங்கள் அக்காவை மதிக்கிறதே இல்லை, உங்களை எல்லாம் நினச்சி நினச்சி தான் எங்கள் அக்கா கவலைப்பட்டு இப்படி இருக்காங்க. தெரிஞ்சதை சொல்லுன்னா கோழி மூட்டுறதை பற்றி சொல்கிறீங்க, சண்டை இழுக்கிறத பற்றி சொல்கிறீங்க, ஏன் வேறு எதுவும் தெரியாதா? சரி இவ்வளோ தூரம் சொல்கிறீங்களே, நான் ஏதோ குருட்டாம்போக்கில் தான் கொடுத்தேன்னு நான் செக் பண்ணி பார்த்தேன், அவங்க இப்போ கொஞ்சம் நார்மலாக தான் இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. சரி அவங்களுக்கு போன வாரம்லாம் அளவு எல்லாம் எவ்வளோ இருந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுகிறாங்க. ஐயோ என்ன இவ இப்படியெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கா, ஜெயாவும் இவளும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி தான் பேசுவாங்க, ஆனால் இப்போ நமக்கே ஆப்பு வச்சிருவா போல இருக்கேன்னு ராகினி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் சொல்லட்டா போன வாரம் என்ன இருந்துச்சுன்னு அப்படியே அந்த லிஸ்ட்டு வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது இவ்வளோ இருந்துச்சு, அது அவ்வளோ இருந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ எதனால அவங்க கவலையாக இருக்காங்க? கௌதம் வந்து ஃபீல் பண்ணுறனால தான் அவங்களும் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் எனக்கு தெரியாமலாம் இல்லை. ஒருத்தவங்க மேலே அன்பு பாசம் காட்டுறது, அவங்கக்கிட்ட மற்றவங்கள பற்றி கோழி மூட்டி விட்டு சண்டைக்கு வந்து மூட்டி விடுறது மட்டும் இருக்கக்கூடாது. சரிங்களா? அன்பாக பாசமாக பேசி சாப்பாடு மட்டும் கொடுக்கறதுலையும் இருக்கக்கூடாது. அவங்களுக்கு பிரச்சனை வர நேரத்தில் உதவி செய்யறதுல தான் அவங்க மேலே நம்ம எப்படி அன்பு வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தவிச்ச வாய்க்கு தண்ணியை வந்து கேட்டாங்கன்னா தண்ணி குடிக்கணும். அதை விட்டுட்டு நான் விருந்து சாப்பாடு தான் போடுவேன்னா அதை விட முட்டாள்தனம் வேறு எதுவும் இல்லைங்கிற மாதிரி எளிய முறையில் எல்லாருக்கும் புரியிற மாதிரி நெத்தியடியாக அடிக்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ஜெயா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க மருமகளை நினச்சி ஏமா காவியா எல்லாரும் வந்து நம்ம ராகினியை பார்த்து நக்கலாக வந்து சிரிக்கிற மாதிரி தெரியுது. ஜெயா வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க, பரவாயில்ல என்னை பற்றி இவளுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு போல இருக்கே அப்படின்னு சந்தோஷமாக நினைக்கிறாங்க. பரவாயில்ல இவ நம்ம மேலேயே அன்பா பாசமாக தான் இருக்கா, நம்ம தான் இத்தனை நாளாக வந்து கேட்கக்கூடாதவங்கள்ட்டெல்லாம் கேட்டு கேட்டு இவளை பற்றி தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கோன்னு ஜெயா வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.